Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரளா கோவில் சுற்றுலா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த பேக்கேஜ் குரிய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் வந்து வரும்.
இந்த கேரளா கோவில் சுற்றுலா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி இருபத்தி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் கிழமை பார்க்கலாம். டே ஒன் இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியானம் மூன்றரை மணி போல சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது திருவனந்தபுரத்துக்கு. அடுத்த நாள் இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் ஒரு ஏழரை மணி போல நம்ம திருவனந்தபுரம் ரீச் ஆயிடுவோம். ஸோ ரீச் ஆகிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நேராக நம்ம பத்மநாப சுவாமி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோயில் தரிசனம் பண்ணிட்டு நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங்ல செங்கல் மகேஸ்வரம் சிவன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோவில் பார்த்து முடிச்சுட்டு ஆலிமலா சிவன் கோவில். ஸோ கடலுக்கு முன்னாடி ஒரு சிவலிங் சிவன் ஸ்டாச்சு இருக்கும். ஸோ இந்த கோவில் பார்த்துட்டு நம்ம திருவனந்தபுரத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில். ஸோ இந்த கோவில் தரிசனம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேராக ஜடாயு எக்ஸென்டர் போக போகிறோம். ஸோ இந்த ஜடாயு அப்படிங்கிறது நம்ம ரோப் காரில் போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு அந்த ஜடாயு இது பார்த்துட்டு நம்ம நேராக வைகோம் போக போகிறோம். ஸோ வைகோம்ல இருக்க வைகோம் மகாதேவ் சிவன் கோயில் பார்த்துட்டு நேராக கொச்சி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில நம்ம ஒரு நாலு மணிக்கு நம்ம கிளம்பி நேராக திருச்சூர் போக போகிறோம். திருச்சூர்ல இருக்க திருச்சூர் வடக்குநாதன் சிவன் கோயில் பார்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நேராக நம்ம குருவாயூர் போக போகிறோம். குருவாயூர்ல இருக்க கிருஷ்ணர் கோயில் பார்த்துட்டு லஞ்ச் முடிச்சுட்டு நேராக கொச்சி வந்து கொச்சியில் இருக்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். ஸோ இந்த கோவில் தரிசனம் முடிச்சுட்டு நைட் நம்ம கொச்சியிலேருந்து நம்ம சென்னை கிளம்புறோம். அடுத்த நாள் கடைசி நாள் இருபத்தி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை நம்ம காலையில நம்ம சென்னை வந்து சேர்ந்துட போகிறோம். ஸோ சென்னையிலேருந்து போகிற வர ரெண்டு ட்ரெயினுமே காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வழியாக போகிறனால உங்களுக்கு எந்த ஸ்டேஷன் ஈஸியாக இருக்கோ ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம். ஸோ சவுத் தமிழ்நாடு, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, ஸோ இங்கே இருக்கவங்களாம் சென்னை போகணும்னு அவசியம் இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு வந்து பதினோரு மணிக்கு மதுரையிலேருந்து மதுரை புகழ் எக்ஸ்பிரஸ் இருக்கு. ஸோ அந்த ட்ரெயினில் டேரெக்டாக நீங்கள் திருவனந்தபுரம் வந்துக்கலாம். ஸோ முடியும் போது கொச்சியிலேருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இருக்கு. ஸோ அந்த ட்ரெயின் மூலமாக நம்ம சவுத் தமிழ்நாட்டில் இருக்கவங்க வந்துக்கலாம். சரிங்களா? புக் பண்ணும்போது அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பிளான் வந்து நீங்கள் படிச்சு பார்க்கணும்னு வச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ இந்த ட்ரிப்புக்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் வரும். லாஸ்ட் புக்கிங் டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இன்க்ளூட்ஸில் வந்து பார்க்கலாம். சென்னையிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் கொச்சியிலேருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிருது. ட்ரிவாண்ட்ரம்லாம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷப் ரூம் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு அகாமடேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கு ஏசி அகாமடேஷனும் இதில் இன்க்ளூட் ஆயிருது. வந்து ட்ரிவாண்ட்ரம்ல பிக்கப் பண்ணது கொச்சி ட்ராப் பண்ணுறாங்கன்னா daily one litre water bottle இதில் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகுது. சரிங்களா? ஸோ இது போக உங்களுக்கு A C sight seeing vehicle and அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் டூர் மேனேஜர் சென்னையில் ஆரம்பிச்சு நம்மளுக்கு சென்னையில் முடிகிற வரை உங்களுக்கு கூட வந்து இருப்பாங்க. சரிங்களா? அது போக ஜிஎஸ்டி வந்து நம்மளுக்கு ஃபைவ் பர்சன்ட் இதில் இன்க்ளூட் ஆயிருக்குது. எல்லா கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டும் அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு entrance tickets, Jatayu entrance ticket எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிருது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். ஸோ இது போக உங்களுக்கு வேறு எதுவும் சஜஷன் கண்டிப்பாக தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த டூரை நம்மளோட சேர்ந்து இந்த கோயில் டூரை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye bye from G V Tour Planners.